இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு ஆரி ஒர்க் டிசைன் பண்ணி இந்த மாதிரி தச்சு எடுத்து வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி தைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். கைக்கு வந்து நல்லா கிராண்ட் டிசைன் கொடுத்து நடுவில் வந்து அந்த பேட்ச் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. நெக்கு வந்து பாட் நெக் வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். பாட் நெக் பண்ணும்போது மேலே கேப் இல்லாமல் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த டிசைன் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிருக்கு. இது வந்து நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது பேக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் ஆகிருக்கும். ஸ்லீவ் வந்து நம்ம பேட்ச் வச்சு தைச்சிருக்காங்க. இந்த டிசைன் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்டோன் ஒர்க்லாம் கொடுத்து இந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கல்யாண பொண்ணுக்காக நம்ம இந்த டிசைனை வந்து ரெடி பண்ணி தைக்க போகிறோம். இப்போ பேக்கை பாருங்கள், ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பேக் வந்து நம்ம மார்க் பண்ணும்போதே இந்த ப்ளவுஸோட நெக்குக்கு நம்மளை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி தான் டிசைன் பண்ணுறோம். இப்போ சென்டர் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு சென்டரில் இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த மாதிரி சென்டர் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது நகராமல் இருக்கும். இப்போ மேலே வர அந்த ரவுண்ட் நெக் வருது பாருங்கள், அந்த நெக்கை வந்து நான் விட்டுட்டு கீழே அந்த பாட் நெக் மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் வச்சுட்டு இந்த தச்சி இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த சென்டரில் வர கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இது ரெண்டு சைடுமே வந்து நம்மளால் தச்சு திருப்ப முடியாது, ஏதாச்சும் ஒன்று தான் நம்ம திருப்பணும். அதனால் சென்டர் மட்டும் கட் பண்ணி நான் இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து டபுள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்துக்கு மேலே வந்து இன்னொரு தையல் நம்மளால் போட முடியாது. இந்த டிசைனுக்கெல்லாம் ஒரு சில டிசைன்ஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் இப்படி தான் தைக்கணும் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம தைக்க முடியும். இது வந்து நெக்குக்கு மட்டும் நான் ரெண்டு தையல் போட்டு எடுத்துட்டேன். தையல் போட்டு எடுத்துகிட்டு இந்த கிளாத்தை லைனிங் கிளாத் வந்து வெளியில் தெரியாமல் நல்லா திருப்பி இந்த மாதிரி வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ஹைன் பண்ணி கூட விட்டுக்கலாம். வேணா அந்த கிளாத்து வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ கீழே வர நெக்கை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ மேலே வர நெக்கும் அதே மாதிரி வந்து ஒன் சைட் கைட் போட்டுட்டு அதை வந்து இந்த அளவுக்கு தச்சு எடுத்துக்கலாம். தச்சு எடுத்துக்கிட்டு அந்த நெக்கை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இல்லை மேலே வர அந்த நெக்குக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வெட்டு தான் திருப்ப முடியும். கிராஸ் பீஸ் எடுத்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு ஆரி ஒர்க் போட்டிருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலேயே வந்து ஓரமாக வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும் நம்ம மேலே அந்த கிராஸ் பீஸ் மேலே வந்து தையல் போட்டுடலாம். தையல் போட்டுட்டு திருப்பிட்டு இதை வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணி விட போகிறோம். ஹெம்மிங் பண்ணோன்னா அந்த கிளாத் வந்து உள்ளே மறைஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஹெம்மிங் பண்ணிவிட்டு அந்த கிளாத்தை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துடலாம். இது ஆரி ஒர்க் நம்ம தைக்க போகிறோம் அப்படின்னும் போது ப்ளவுஸ் அளவு வச்சு தான் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இது வந்து ப்ளவுஸ் அளவு வச்சு தான் வந்து மார்க் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது வந்து நல்லா அகலமான நெக் வச்சு க்ளோஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நல்லா அகலமான நெக்கு வச்சுட்டு இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்திருக்கோம். இந்த கைக்கும் நெக்கும் வந்து நம்ம தச்சுட்டு இந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஃபுல்லாக கவர் ஆகி அந்த ப்ளவுஸோட டிசைனும் சூப்பராக இருக்குது. அந்த ஆரி ஒர்க் போட்டதும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த மாதிரி வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி தைக்கணும் நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்களும் தைச்சி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.